கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை ஏசாயா ஒன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இன்றைய காலங்களில் இந்த உலகத்தில் எங்கு பார்த்தாலுமே நீதி நியாயம் இருப்பதில்லை. சரிய தவறென்றும் தவற சரி என்று சொல்லுகிற ஒரு மனிதர்களிடையே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்களில் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது என்னவென்றால், நாம் நன்மை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும், நியாயத்தை தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும், திக்கற்றவங்களை நாம் ஆதரிக்க வேண்டும், ஆதரவற்றவர்களுக்கு நாம் நீதி செய்கிறவர்களாகவும் உதவி செய்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகிறார். கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு வாழ்க்கை என்பது அன்பு, கீழ்ப்படிதல், நீதியை பின்பற்றுவது என்ற நல்ல காரியங்களை வேதத்தின் மூலம் நமக்கு நன்றாக ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். நாம் இந்த நாட்களில் நாம் நீதியை பின்பற்றுகிறவர்களாய் வாழுவோம். God bless you all.